මේ sri lanka පිළිබඳ මානව හිමිකම් කවුන්සිලයේ යෝජනාවලියක් සම්මත වූ පළමු අවස්ථාව නොවේ. දෙදහස් නවය සිට පමණක් ගතහොත් මේ වන විට ශ්‍රී ලංකාව ගැන සම්මත වී තිබෙන යෝජනා එකොළහක්.
இலங்கை தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் பிரேரணை நிறைவேற்றப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவல்ல. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இதுவரை மாத்திரம் பார்க்கும்போது இலங்கை தொடர்பில் பதினோரு பிரேரணைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
මෙම යෝජනා සඳහා ඒ ඒ කාලයන් වල සිට රජයන් විවිධ ප්‍රතිපත්ති අනුගමනය කර තිබෙනවා.
இந்த பிரேரணை குறித்து அந்தந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் பல்வேறு கொள்கைகளை கடைபிடித்துள்ளன.
ඇතැම් විටක එම රජයන් එම යෝජනාවලට සහාය පළ කර ඒවායේ ඇහුම්කරුවන්ද වී තිබෙනවා.
சில சந்தர்ப்பங்களில் அரசாங்கங்கள் அந்த பிரேரணைக்கு இணை அனுசரணை வழங்கியுள்ளன.
දෙදහස් පහළොවේ, දෙදහස් දාහතේ, දෙදහස් දහනවය.
இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து பதினேழு, இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகிய பகுதிகளில் அதற்கு ஆதரவளித்துள்ளன.
ජිනීවාවල සිදුවන මෙම ක්‍රියාදාමයට පාදක වන ජාතික ප්‍රශ්නය මින් පෙර පැවති කිසිදු රජයක් විසින් නිසි ලෙස කළමනාකරණය නොකිරීම.
மேலும் சில சந்தர்ப்பங்களில் அப்போதிருந்த அரசாங்கங்கள் பிரேரணை தொடர்பில் வாக்கெடுப்புக்கு சென்றன.
මෙම යෝජනාවලියන් අවුරුදු දාසයකට අධික කාලයක් තිස්සේ මානව හිමිකම් කවුන්සිලයේ සම්මත වන්නට ප්‍රධාන හේතුව එයයි.
மேலும் சில சந்தர்ப்பங்களில் இலங்கை அரசாங்கம் இது தொடர்பில் அரசாங்க தரப்பிலிருந்து பிரேரணையை முன்வைத்துள்ளது. ஜெனீவாவின் செயற்பாடுகளுக்கு அடிப்படையாக உள்ள தேசிய பிரச்சினைக்கு இதற்கு முன்னர் இருந்த எந்த ஒரு அரசாங்கமும் சரியான தீர்வுகளை வழங்கியதில்லை.
තමන්ම පත් කළ එල් එල් ආර් සී කොමිසමේ නිර්දේශ ක්‍රියාත්මක කර ජාතික සමගිය ප්‍රවර්ධනය කරනවා වෙනුවට එවකට පැවති ආණ්ඩු සිදු කළේ පටු දේශපාලන අරමුණු වෙනුවෙන් මෙම ජාතික ප්‍රශ්න සහ ජිනීවා ක්‍රියාවලිය පාවිච්චි කිරීමයි.
இந்த பிரேரணைகள் பதினாறு வருடங்களாக ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் நிறைவேற்றப்படுகின்றமைக்கு பிரதான காரணம் தாங்கள் நியமித்த எல் எல் ஆர் சி ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை அமுல்படுத்தி தேசிய ஐக்கியத்தை விஸ்தரிப்பதற்கு பதிலாக அப்போதிருந்த அரசாங்கம் கீழ்த்தரமான அரசியல் நோக்கங்களுக்காக இந்த தேசிய பிரச்சினை மற்றும் ஜெனீவா செயல்முறையை பயன்படுத்தியமையே ஆகும்.
මානව හිමිකම් භීතිකාවක් ඇති කර දෙදහස් දහතුනේදී එක්සත් ජාතීන්ගේ මානව හිමිකම් මහ කොමසාරිස් ශ්‍රී ලංකාවට පැමිණි අවස්ථාවේ තමන්ගේ ඇමතිවරුන් මගින් මහ කොමසාරිස්තුමියට විවාහ යෝජනා සිදු කිරීම බව ඔබට මතක ඇති. එහෙම ඉතිහාසයකුත් තිබුණා.
மனித உரிமைகள் தொடர்பில் அச்சமூட்டும் கதைகளை உருவாக்கி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாட்டுக்கு வருகை தந்த போது தமது அமைச்சர்களை வைத்தே ஆணையாளருக்கு வரன் பார்க்கும் செயற்பாடுகளை செய்தது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும்.
මේ ජනවරම ක්‍රියාත්මක කරමින් සියලුම ජන කොටස් වලට අයත් අපගේ ජනතාවගේ අයිතීන් තහවුරු කරමින් මානව හිමිකම් ක්‍රියාවලිය ජාතික තලයට කෙසේ හෝ රැගෙන විත් ශක්තිමත් සහ ස්වාධීන දේශීය ආයතන මගින් ප්‍රශ්න විසඳීමයි අපේ අරමුණ.
அவ்வாறானதொரு வரலாறும் இருந்தது.
ඒ සඳහා වැදගත් පියවර කීපයක්ම අපි දැනටමත් අරගෙන තිබෙනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டாகும் போது மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தின் ஊடாக இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மீறல்கள் குறித்து சாட்சியங்களை சேகரிக்க விசேட பிரிவொன்று அமைக்கப்படுகின்றது.
මානව හිමිකම් කවුන්සිලයේ පවතින ව්‍යුහය හා සංයුතියට අනුව ශ්‍රී ලංකාව වැනි රටකට ඡන්දයක් ජයග්‍රහණය කිරීමට ඇති අභියෝගය. නිව්යෝක් වල තිබෙන එක්සත් ජාතීන්ගේ මහා මණ්ඩලයේ සෑම ස්වෛරී රාජ්‍යයකටම එක් ඡන්දයක් හිමි වෙනවා.
நகத்தால் உடைக்க வேண்டியதை கோடாரியால் வெட்டும் அளவுக்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்று ஒரு பழமொழி உள்ளது. அதே போன்றுதான் இந்த பிரச்சினை.
නමුත් ජිනීවාවල තිබෙන මානව හිමිකම් කවුන්සිලය එසේ නොවේ.
யுத்தம் நிறைவடைந்தவுடன் தேசிய முறைமை ஊடாக மிக இலகுவாக தீர்க்கப்பட வேண்டியிருந்த இந்த ஜெனீவா பிரச்சினையை கீழ்த்தரமான அரசியல் நோக்கம் மற்றும் தொலைநோக்கு பார்வை இல்லாத அரசியல் தலைமைத்துவம் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அது சர்வதேசமயமாகிவிட்டது.
එකසිය අනූ තුනක් වන එක්සත් ජාතීන්ගේ සමාජික රටවල් අතරින් මෙම කවුන්සිලයේ එක්වරකට සමාජිකයන් විය හැක්කේ රටවල් හතළිස් හතකට අඩු අවුරුදු තුනක කාලයක් සඳහා පමණයි. සමහර කලාපීය කණ්ඩායම් සාමූහික වශයෙන් එක් මතයක සිටින බැවින් මානව හිමිකම් කවුන්සිලයට ඉදිරිපත් කරන යෝජනාවක් පරාජයට පත්වීම ඉතා විරලයි.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் எமது அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்கும் போது இந்த பிரச்சினை உச்சமடைந்திருந்தது.
ශ්‍රී ලංකාව පැත්තෙන් බැලුවොත් අපේ රට සම්බන්ධ යෝජනාවක් ජයග්‍රහණය කළේ එක් අවස්ථාවක පමණයි.
இந்த மக்கள் ஆணையின் ஊடாக சகல இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் எமது மக்களின் உரிமையை உறுதிப்படுத்தி இதுவரை சர்வதேசமயப்படுத்தப்பட்டிருந்த மனித உரிமைகள் செயல்பாட்டை தேசிய தளத்திற்கு கொண்டு வந்து அதனை வலுவான சுயாதீன தேசிய நிறுவனங்கள் ஊடாக பிரச்சினையை தீர்ப்பதே எமது நோக்கம்.
ඡන්දයක් ඉල්ලමින් අපි ගැටුම්කාරී ආකල්පයකින් කටයුතු කිරීමෙන් සිදුවන්නේ දැනට ජාත්‍යන්තරීකරණය වී ඇති මෙම ප්‍රශ්නය ඡන්දයක් ඉල්ලමින් අපි ගැටුම්කාරී ආකල්පයකින් කටයුතු කිරීමෙන් සිදුවන්නේ දැනට ජාත්‍යන්තරීකරණය වී ඇති මෙම ප්‍රශ්නය දේශීය තලයට ගෙනවිත් විසඳීමේ අවකාශය අහුරා දැමීමයි.